நடிகர் விஜயோட கோட் படம் ரிலீஸ் ஆகிருக்கிறதால அவர் அடுத்து கட்சியோட வேலைகளை தொடங்குவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. அந்த வகையில் இந்த மாதம் அவர் மாநாடு நடத்த போறாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த நிலைமையில தான் நேற்று ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாயிருந்தது. அதை தொடர்ந்து தவெக கட்சி தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி பரவறதை பார்க்க முடிஞ்சது. முதல்ல அந்த ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள் என்னன்னா, விஜயோட கட்சி மாநாட்டுக்கு ரொம்ப நாளாக அனுமதி கிடைக்காத சூழல் இருந்துட்டே இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் நேற்று அந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. மேலும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அரசியல் கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியை தவெக கட்சி தலைமை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு அறிவிப்புகளும் தொண்டர்கள் மத்தியில் உற்சாகத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் நேற்று சாயந்தரத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி பரவறதை பார்க்க முடிஞ்சது. அதாவது அதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் திரு senji n ramachandran அவர்களை தவெக கட்சியில இணைய சொல்லி அவர் கூட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி செய்திகள் பார்க்க முடிஞ்சது. மேலும் அவர் ஒருவேளை தவெக கட்சியில இணைஞ்சா அவருக்கு அவைத் தலைவர் பதவியும் கொடுக்க இருப்பதா செய்திகள் பார்க்க முடிஞ்சது. சோ இந்த விஷயம் தான் முக்கியமான பேசு பொருளா மாறிச்சு. அதாவது புஸ்ஸி ஆனந்தை தாண்டி விஜய்க்கு ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர் தேவைப்படுறாரு அப்படிங்கறதான் எல்லாருடைய பேச்சாகவும் இருந்தது. அந்த வகையில தமிழருவிமணியன் போன்றவர்கள்லாம் லிஸ்ட்ல வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நிலைமையில தான் இப்போ senji ramachandran அவர்கள் இந்த லிஸ்ட்ல வரதுன்றது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா அவரு பல்வேறு கட்சியில டிராவல் பண்ணிருக்கிறாரு, ஒன்றிய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு அப்படிங்கறதா இங்க முக்கியமான விஷயமா இருக்குது. மேலும் அவருடைய அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது விஜயோட ஒவ்வொரு மூவுக்கும் ஒவ்வொரு முடிவு எடுக்கிற விஷயத்திலையும் பயனுள்ளதா அமையும் அப்படிங்கிறதா பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. சோ இப்போ அந்த வகையில தான் senji ramachandran அவர்களை தவெக கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் சந்திச்சு பேசியிருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. சோ யார் இந்த senji ramachandran அப்படிங்கிற கியூரியாசிட்டி நேத்துல இருந்து பலருக்கும் கிளம்பி இருக்குது. அவரை ஏன் தவெக கட்சியினர் டார்கெட் பண்றாங்க, அதுவும் அவை தலைவர் அப்படிங்கிற பொறுப்பெல்லாம் கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவரை பத்தின தேடல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. சோ senji ramachandran யாரு அப்படிங்கிறத இப்போ சுருக்கமா பாத்திரலாம். senji ramachandran அவர்கள் செஞ்சி வட்டம் அவியூர் அப்படிங்கிற பகுதியை சார்ந்தவர். இவர் இளங்கலை பட்டத்தை சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலையும் சட்டப்படிப்பை படிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அவர் அரசியல நுழையிறாரு. முதல்ல திமுகவில் சேர்ந்த இவர் 1977, 1980, 1989 ஆண்டுகள்ல சட்டமன்ற தேர்தல்களில் போட்டிட்டு இருக்கிறாரு. சோ இதை தொடர்ந்துதான் வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேறும் போது senji ramachandran அவர்களும் அந்த கட்சியிலிருந்து வெளியேறாரு. மதிமுக சார்பில் வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டு எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து 14வது மக்களவை உறுப்பினராகவும் ஒன்றிய நிதித்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. பின்னாடி மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியில் இருந்த senji ramachandran அவர்களை கட்சியோட ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி வைகோ அவர்கள் இவரையும் செயல் தலைவராக இருந்த எல் கணேசன் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கிறாரு. அதை தொடர்ந்துதான் senji ramachandran அவர்கள் திரும்பவும் திமுகவில் இணைய போறாரு அப்படிங்கிற செய்திகள் பார்க்க முடிஞ்சது. ஆனா அவர் 2014 ஜெயலலிதா முன்னிலையில அதிமுகவில் இணைகிறாரு. இதை தொடர்ந்து கட்சி பணிகளை ஈடுபட்டிருந்த இவரை 2018 edappadi palaniswamy அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணைஞ்ச பின்னாடி senji ramachandran உள்ளிட்ட பல்வேறு முன்னாள் நிர்வாகிகளும் ஒருங்கிணைப்பு செயலாளர்களாக நியமிக்கப்படுறாங்க. அதை தொடர்ந்துதான் senji ramachandran அவர்களுக்கு கட்சியில எந்த பொறுப்பும் கிடையாது, முக்கியத்துவம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. சோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்போ 80 வயதை நெருங்கி இருக்கிற அனுபவம் வாய்ந்த senji ramachandran அவர்களை தன்னுடைய கட்சியில் இணைக்கிறதுக்காக விஜய் அவர்கள் தன்னுடைய நிர்வாகிகள் மூலமா வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. அதிமுகவில் senji ramachandran அவர்களுக்கு போதிய முக்கியத்துவம் இல்லாதனால விஜயோட கட்சி கோரிக்கை ஏத்துக்க சொல்லி ராமச்சந்திரன் அவர்களுடைய அனுதாபிகள் அறிவுரை சொல்றதாகவும் senji ramachandran அவர்களும் தவெக கட்சியில சேர்றதை பத்தி விவாதிக்கவும் பரிசீலிக்கவும் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை ஒட்டியும் சில விவாதங்கள் கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்துக்கு அடுத்து ஒரு முக்கிய நடிகராகவும் மக்கள் மத்தியில ஒரு அறியக்கூடிய நபராகவும் பார்க்கப்படுறாரு. அந்த வகையில விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கும் போது எம்ஜிஆரோட நம்பிக்கைக்குரியவராக இருந்த அதிமுகவில் இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை கட்சி அவைத்தலைவராக நியமிச்சிருந்தாரு. அதே பாணியில தான் இப்போ senji ramachandran அவர்களையும் தன்னுடைய கட்சிகளை கொண்டு வந்து அவரை அவைத்தலைவராக விஜய் திட்டமிட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயத்துக்காக பேச்சுவார்த்தையும் நடந்து முடிஞ்சிருக்கிறதாக சொல்றாங்க. இதோடைய தொடர்ச்சியான நிகழ்வுகள் எப்படி அமைய இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த செய்தியை மறுத்திருக்கிறாரு. அதெல்லாம் திட்டமிட்டு பரப்பப்படும் புரளி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதிமுக அப்படிங்கிறது ஒரு கடல், அதெல்லாம் இவரை போற ஆயிரக்கணக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க, அதன் வழியே தான் கட்சி நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் யாராலும் அசைச்சு பார்க்க முடியாது அப்படிங்கிற வகையில பேசியிருக்கிறாரு. சோ இந்த செய்திகளுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதும் இன்னொரு சமயத்துல பார்க்கும்போது எடப்பாடி அவர்கள் தான் இந்த விஷயத்தை மறுத்திருக்கிறாரே தவிர senji ramachandran அவர்கள் இந்த விஷயத்தை மறுக்க கிடையாது இல்ல அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மேலும் நேற்று இந்த செய்தி வெளியானதிலிருந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பல்வேறு விதமான கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வந்துட்டு இருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது இப்ப வரைக்குமே தவெக கட்சியிலிருந்து இதுக்கான மறுப்பு அப்படிங்கிறது எதுவுமே வரல அப்படின்னும் போது இந்த விஷயத்தை முழு முற்றிலுமா புரளி அப்படின்னு சொல்லிவிட முடியாது அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. எடப்பாடி அவர்கள் இந்த விஷயத்தை புரளி அப்படின்னு சொல்றது சமாளிப்புக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 2018 2019 காலகட்டத்தில இருந்து senji ramachandran அவர்களுக்கு அதிமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. ஒரு மீட்டிங்ல கூட அவரை ஓரமா உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கூட பேசுபொருளா மாறி இருந்தது. சோ அந்த வகையில பார்க்கும்போது அந்த அதிருப்தின்றது ராமச்சந்திரன் அவர்கள் மத்தியில நிலவக்கூடும் அப்படிங்கறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி senji ramachandran அவர்கள் பல்வேறு கட்சியில் இடம்பெற்றிருக்கிறதா பார்க்க முடியுது. முதல்ல திமுக, அடுத்து மதிமுக, அடுத்து அதிமுக அப்படின்னு சூழலுக்கு ஏற்ற மாதிரி கட்சி மாறுறது அவருடைய இயல்பா இருக்கும்போது அவரே தவெகவில் இணைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ தற்போதைய சூழலை பொறுத்த வரைக்கும் விஜய் தன்னுடைய கட்சி ரீதியான வேலைகளை தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. புது உறுப்பினர்களை சேர்க்கிறது மட்டும் இல்லாம மற்ற கட்சியில் இருக்கிற அனுபவம் வாய்ந்த மூத்த கட்சி தலைவர்களும் சேர்த்தக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதா இப்போ senji ramachandran அவருடைய விஷயத்துல வெளிப்பட்டிருக்கிற விஷயமா இருக்குது. இப்போ எடப்பாடி அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனாலும் senji ramachandran அவர்கள் வாயை திறக்காம இருக்கிறது பல கேள்விகளை உண்டு பண்ணியிருக்குது. எடப்பாடி இப்ப மறுத்த மாதிரி அவரும் மறுக்கிறாரா? எந்த அறிவிப்பும் வெளியிடாம கட்சியில போய் சேர போறாரா? அது விஜய்க்கு எந்த மாதிரியான பலனை அளிக்க போகுது? விஜயகாந்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் எவ்வளவு உதவிகரமா எவ்வளவு பலமா இருந்தாரோ அந்த அளவுக்கு senji ramachandran அவர்களும் பலமா அமைவாரா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்குது. சோ போக போக என்ன நடக்குது? தவெக கட்சி மாநாடு இந்த மாசம் எண்டுல நடக்க இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டு மேடையில எந்தெந்த கட்சி தலைவர்களை ஏற போறாங்க, senji ramachandran மாதிரியே எந்தெந்த மூத்த தலைவர்கள் கூடலாம் பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கறதெல்லாம் அந்த மாநாட்டிலே விடை தெரிஞ்சிட போகுது. ஸோ அது வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.